நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் இப்போ எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் அரை கிலோ நெத்திலி, chilli powder, cornflour, rice flour. Rice flour வந்து மூணு டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு, கடல மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை காய வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு இதில் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, மஞ்சத்தூள், உப்பு. இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி. ஃபுல்லாக கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஃபுல்லாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் ரெடி. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே போடுங்க, இல்லாட்டி ஃபுல்லாக எண்ணெய் இழுத்துக்கும். இது வந்து நல்லா வெந்தோடனே இன்னொரு சைடு திருப்புங்க, இல்லாட்டி ஃபுல்லாக அது அந்த கடாயிலேயே ஒட்டிக்கும். இப்போ இந்த கலர் வந்தோடனே இதை எடுத்துடணும். அவ்வளோதான், நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இதை நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம், இல்லை வந்து தொட்டுக்கையாக கூட வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.